எங்கே பள்ளியில் ஜமாத்தோடு பஜருடைய தொழுகை நிறைவேற்றக் கூடியவர்கள் ஹையால சொலா ஹையால சொலா ஹையால் ஃபலா ஹையால ஃபலா அஸ்வலா துஹைரும் மினன்னவும் அஸ்வலா துஹைரும் மினன்னவும் என்று அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வரக்கூடிய அழைப்பை கூட ஏற்காமல் நம்முடைய வீடுகளில் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிம்கள் எத்துணை பேர் பஜருடைய தொழுகையை தொழாமல் கண்ணியத்துக்குரியவர்களே பஜுருடைய தொழுகையை தொழக்கூடியவர்களுக்கு அல்லாஹரம் மூலாலமின் கொடுக்கக்கூடிய சிறப்புகள் என்ன அல்லாஹ் அல்லாஹொரம் மூலாலமின் கடமையாக்கிய தொழுகையில் அல்லாஹுவிற்கு விருப்பமான தொழுகை அல்லாஹிடத்திலே ஒரு அடியாணி நெருக்கமாக்கக்கூடிய தொழுகை அல்லாஹுடைய ஃபதுலை அல்லாஹுடைய கிருபைகளை அல்லாஹுடைய அருளை அவனுக்கு கொடுக்கக்கூடிய தொழுகை நாளை மறுமையிலே அவனுடைய நெற்றியை அல்லாஹுடைய ஒளியால் ஆக்கக்கூடிய தொழுகை நாளை மறுமையிலே அவனுக்கு உதவி செய்யக்கூடிய தொழுகை فجر ليا تولك هي غنية تقولي وركلي أذن كارنا ما الله رب العالمين سورة الإسراء ولا يلبث يتعود وسنة ليرندي يرمين يرول مرايل صلاة الظهر وصلاة العصر وصلاة المغرب وصلاة العشاء. என்று அல்லாஹ் அபுல அலமீன் இந்த தொழுகைகளை நீங்கள் தொழுங்கள் என்று அல்லாஹ் கூறிவிட்டு ஆனல் ஃபஜர் அல்லாஹ் பிரிக்கிறான் ஃபஜ்ருடைய தொழுகையும் நீங்கள் தொழுங்கள் அபுலாலமின் நபிக்கு அல்லாஹ் கண்டலையிடுகிறான் கண்ணிய சுற்றியவர்களே ஃபஜ்ருடைய தொழுகையை தொழக்கூடியவர்களே ஃபஜ்ருடைய தொழுகையை ஜமா நிறைவேற்றக்கூடிய மூமின்களே உங்களுக்கு அல்லாஹ் நாளை மறுமையிலே கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பெரிய கிருவைகளை நீங்கள் அறிந்தால் நாளை மறுமையிலே அல்லாஹ் அபுலாலமின் இந்த உலகத்திலும் மறுமையிலும் கொடுக்கக்கூடிய அன்பை பாசத்தை செய்யலாம் மிகப்பெரிய அருள் கொடைகளை நீங்கள் அறிந்தால் எம்முடைய காதுகள் பஜருடைய அதானை கேட்ட பிறகும் வீடுகளிலே உறங்கிக் கொண்டிருக்காது அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லாஹு அலை சொன்னார்கள் அவர்கள் சொல்லுகிறார்கள் இம்மா முஸ்லிம் அவர்கள் பதிவு செய்கிறார்கள் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லாஹு அலை வசல்லமோடு நாங்கள் அமர்ந்திருந்த பொழுது பௌர்ணமி வெளிச்சத்திலே சந்திரனை நாங்கள் பார்த்தோம் அப்போது அல்லாஹுடைய தூதர் கேட்டார்கள் நீங்கள் பார்க்கிறீர்களே இன்னக்கும் சத்தர

தொழுத நிமிடத்திலிருந்து அன்றைய முழு தினத்துடைய பாதுகாப்பையும் அல்லாஹ் அவர்களுக்கு எடுத்துக் கொள்கிறான் அல்லாஹுடைய பாதுகாப்பிலே ஒருவர் சென்று விட்டால் அவரை யாராவது தீண்ட முடியுமா அவருக்கு யாராவது கஷ்டம் கொடுக்க முடியுமா அவருக்கு யாராவது சிரமம் கொடுக்க முடியுமா அவருடைய வாழ்க்கையில் தோல்வி என்பது இருக்குமா ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் நீங்கள் ஃபஜ்ருடைய தொழுகையை ஜமானத்தோடு தொழுதால் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பிலே அல்லாஹ் உங்களை எடுத்து கொள்கிறான்

பள்ளிகளை மூமிங்களோடு தொழுகிறார்களோ அவர்கள் மீதி பாதி இரவு இன்றி வணங்கியதற்கு அல்லாஹ் சமமாக்குகிறார்கள்

நீங்கள் தவண்டாவது அந்த தொழுகையை நிறைவேற்ற வருவீர்கள் அல்லாவுடைய தூதர் கூறிவிட்டு சொன்னார்கள் நான் பள்ளியிலே ஒருவரை முகத்தினை ஒருவரை இமாமாக நிறுத்திவிட்டு யாரெல்லாம் ஃபஜ்ருடைய தொழுகையை இஷாவுடைய தொழுகையை ஜமாத்தோடு தொழாமல்

நேரத்திலும் அசருடைய நேரத்திலும் சங்கமிக்கிறார்கள் இருவரும் மாறி மாறி செல்லுவார்கள் அப்போது அல்லாஹு ரபுல்லா அலமின் பகருடைய இரவுடைய மலக்குகள் காலை பஜுருடைய நேரத்தில் அல்லாஹ் அல்லாஹ் சந்திக்கும் பொழுது அல்லாஹ் கேட்கிறார் அடியார்களை நீங்கள் எப்படி விட்டு வந்தீர்கள் அவர்கள் சொல்லுவார்கள் அவர்களை தொழக்கூடியவர்களாக அவர்கள் நிறைவேற்றக்கூடியவர்களாக விட்டு வந்திருக்கிறோம்

الى المساجد بالنور التام يوم القيامه இருள் இருள் சூழ்ந்த நேரத்திலே பள்ளிக்கு நடந்து செல்பவர்களுக்கு நாளை மறுமையிலே முழுமையான வெளிச்சத்திலே நடந்து வருவார்கள் அவர்கள் நேரத்தில் இருளிலே வெளிச்சமில்லாமல் தொழுகையை நோக்கி நீங்கள் நடந்து சென்றால் அஸ்வலா துசை தூக்கத்தை விட தொழுகை சிறந்தது என்ற அழைப்பை கேட்டு நீங்கள் அதை அதையே நோக்கி இருளிலே நடந்து சென்றால் நாளை மறுமையிலே அந்த இருள் உங்களுக்கு வெளிச்சமாக மாறும் என்று அல்லாஹருடைய தூதர்

பஜருடைய தொழுகையை ஜமாத்தோடு தொழுதால் பாதி இரவு நின்று வணங்கிய நன்மையை அல்லாஹ் அப்துல் ஆலமின் கொடுக்கிறான் பஜிரை மறக்கக்கூடியவர்களே பஜருடைய தொழுகையை தொழாமல் தூங்கிக் கொண்டிருக்கக்கூடியவர்களே பஜர் உங்களுடைய ஈமானை புதுப்பிக்க கூடியது உங்களுடைய வாழ்க்கையை மறக்கத்தாக்கக்கூடியது உங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹுடைய அருளையும் அருள் வளங்களையும் கொடுக்கக்கூடியது தவறவிடாதீர்கள் தவறவிட்டால்

ஃபஜ்ருடைய தொழுகையை தவற விட்டால் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழாமல் வீடுகளிலே உறங்கிக் கொண்டிருந்தால் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் யார் ஃபஜ்ரை தொழாமல் இரவிலே உறங்கி காலை வரை விடியாமல் இருக்கிறார்களோ தா கரஜுன் பால ஷைத்தான் ஃபி உத்னை அவர்களுடைய இரண்டு காதிலும் ஷைத்தான் சிறுநீர் கழிக்கிறான்

செய்ததற்கு பிறகு பஜருடைய தொழுகையை தொழுவதற்கு அவன் தயாரானால் மூன்றாவது முடிச்சும் அவிழ்கிறது யார் இந்த மூன்று முடிச்சுகளையும் அவிழ்த்தவர்களாக எழுந்திருக்கிறார்களோ அவர்கள் சுறுசுறுப்பானவர்களாக அவர்கள் அல்லாஹுடைய அருளை பெற்றவர்களாக எழுந்திருப்பார்கள் யார் இந்த பஜருடைய தொழு யார் இந்த மூன்று முடிச்சுக்களையும் அவிழ்க்காத நிலைகளை எழுந்திருக்கிறார்களோ அவர்கள் சோம்பேறிகளாக அவர்கள் கெட்ட ஆத்துமாவை சுமந்தவர்களாக எழுந்திருக்கிறார்கள் என்று அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சல்லாஹ் அலிவசல்லம் சொன்னார்கள் ஃபஜருடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றவில்லை என்றால் அவர்கள் முனாஃபிகளுடைய முனாஃபிகளுடைய பட்டியலில் சேர்க்கப்படுகிறார்கள் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுகவில்லை என்றால் நாளை மறுமையிலே அல்லாஹுடைய நூரில் இருந்து வெளிச்சத்தில் இருந்து தூரமாக்கப்படுகிறார்கள் ஃபஜருடைய தொழுகையை தொழவில்லை என்றால் நாளை மறுமையில் அல்லாஹுடைய சந்திப்பை அவர்கள் அடைய முடியாது அல்லாஹுவை அவர்களால் பார்க்க முடியாது தொழுகையை தவற விட்டு வீடுகளிலே உறங்கிக் கொண்டிருந்தால் தொழுகையிலே பொழுபோ பொழுபோக்காக இருக்கக்கூடியவர்களுக்கு நாளை மறுமையிலே வயல் என்ற நரகம் அவர்களுக்கு இருக்கிறது பஜனுடைய தொழுகையை தவறவிட்டால் நாளை மறுமையிலே கை என்ற நரகத்துடைய நதியில் நரகத்துடைய ஓடையில் அவர்கள் அதை சந்திப்பார்கள் அல்லாஹ் ரபுல் ஆலமின் பாதுகாப்பானாக பஜரை மறக்கக்கூடியவர்களே பஜரை பஜரை மறந்து வீடுகளிலே உறங்கிக் கொண்டிருக்கக்கூடியவர்களே பஜனுடைய தொழுகையை தவறி பின்பற்ற என்பதை நிரூபிப்போம் அல்லாவுக்கு முன்னால் நான் தூங்கினாலும் எனக்கு ஆழ்ந்த தூக்கம் இருந்தாலும் பல களைப்புகள் இருந்தாலும் பல நோய்கள் இருந்தாலும் உன்னால் கடமையாக்கப்பட்ட இந்த கடமையை

அவர் விட மாட்டோம் உறுதி கொடுக்க